சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான என்ஐஆர்எஃப் தரவரிசை பட்டியலில் ஐஐடி சென்னை முதலிடம் பிடித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் சென்னை ஐஐடி முதலிடம் பிடித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. ஆண்டுதோறும் தேசிய நிறுவன தரவரிசை கட்டமைப்புன்னு சொல்லுவாங்க, என்ஐஆர்எஃப். அவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறந்த கல்வி நிறுவனங்கள், அது பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம் அல்லது கல்லூரிகளாக இருக்கலாம், அதற்கு அது பற்றிய பட்டியலை வந்து வெளியிட்டு வர்றாங்க. நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம் ஒர்க்னு சொல்லுவாங்க, என்ஐஆர்எஃப். இவங்க வந்து அந்த தரவரிசை பட்டியலை எப்படி வெளியிடுறாங்க அப்படின்னா, அதுக்கு சில பேராமீட்டர்ஸ் வச்சிருக்காங்க. டீச்சிங், லேர்னிங் அண்ட் ரிசோர்சஸ்னு ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறாங்க. அதே போல ரிசர்ச் அண்ட் ப்ரொஃபஷனல் ப்ராக்டிஸ், ஆராய்ச்சிகள்லாம் எப்படி நடக்குது, தொழில்முறை பயிற்சிகள்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதே போல கிராஜுவேஷன் அவுட்கம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க படித்த மாணவர்கள் எந்த அளவுக்கு வந்து டிகிரியை முடிச்சு வெளில வர்றாங்க, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அதே போல அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவிட்டி, பெர்செப்ஷன், இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸ் வச்சு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில இந்த ஆண்டும் வந்து சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல வந்து ஒவ்வொரு கேட்டகரியில வெளியிடுவாங்க. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த பிரிவுல ஐஐடி மெட்ராஸ் வந்து முதலிடம் பிடித்திருக்கிறது. அதே போல பொறியியல் கேட்டகரியிலையும் ஐஐடி மெட்ராஸ் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதே போல சிறந்த பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியல்ல கோவையில இருக்கக்கூடிய அமிர்தா பல்கலைக்கழகம் வந்து எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது. பல்கலைக்கழக பிரிவுல வந்து ஐஐஎஸ்சின்னு சொல்லுவாங்க, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூர்ல இருக்கு, அவங்க முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. அதே போல மேலாண்மை படிப்புகள்ல ஐஐஎம் அகமதாபாத் அவங்க முதலிடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இது போக சிறந்த பொது பல்கலைக்கழகங்களுக்கான பட்டியல்னு ஒண்ணு வெளியிடுவாங்க. அதுல சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இரண்டாவது இடத்தையும், பாரதியார் பல்கலைக்கழகம் வந்து பத்தாவது இடத்தையும் பிடிச்சிருக்கிறாங்க. அதே போல பல் மருத்துவ பிரிவுல சவிதா மருத்துவக் கல்லூரி வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த பட்டியல் மூலமாக மாணவர்களுக்கு தாங்கள் படிக்கக்கூடிய அல்லது எதிர்காலத்தில் படிக்க விரும்புகிற பல்கலைக்கழகங்கள், அதே போல கல்லூரிகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, தரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அவங்களால எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம இந்த பொறியியல் கலந்தாய்வு பத்தி பேசும்போது கூட சாய்ஸ் ஃபில்லிங்கை பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். அது என்ன அப்படின்னா, எந்த கல்லூரியை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க, அந்த கல்லூரி எப்படி இருக்கு அப்படிங்கறதான் அந்த சாய்ஸ் ஃபில்லிங். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த என்ஐஆர்எஃப் பட்டியல் வந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரிய உதவியாக இருக்கும் சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.